வணக்கம் நண்பர்களே. அந்த காலத்தில் டிவிஎஸ் பஸ் நிறுவனம் தான் தமிழகமெங்கும் பஸ் போக்குவரத்தை நடத்தி வந்தாங்கன்னு நான் கேள்விப்பட்டதோடு டிவிஎஸ் பஸ் முதலாளியை பற்றியும் கடந்த வாரம் எனது மரியாதைக்குரியவர் மூலமாக மிகவும் அற்புதமான ஒரு விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டேன். அந்த நிறுவனம் இத்தனை நூற்றாண்டுகளாக புகழ் வாய்ந்த பெரிய அளவில் உயர்ந்து நிற்க அதுதான் காரணம். ஒருமுறை டிவிஎஸ் பஸ் முதலாளியோட மகன் அந்த பஸ்ஸில் பயணம் செய்தபோது அவரிடம் டிக்கெட் எடுக்க அந்த பஸ்ஸின் கண்டக்டர் வந்தபோது டிவிஎஸ் முதலாளியின் மகனோ மிகவும் கோபப்பட்டாராம். நான் இந்த பஸ் முதலாளியோட மகன் என்பது உனக்கு தெரியுமா தெரியாதா என்று கேட்டாராம். அதற்கு அந்த சாதாரண கண்டக்டர் சொன்னாராம் மிகவும் அமைதியாக, தெரியும் ஐயா, ஆனால் பஸ்ஸில் பயணம் செய்யும் அனைவரிடமும் டிக்கெட் வாங்க வேண்டும் என்பதுதான் எனக்கு வழங்கப்பட்ட வேலை, அதுதான் சட்டம் என்றாராம். மேலும் டிக்கெட் வாங்காவிட்டால் தங்களை இங்கேயே இறக்கிவிட வேண்டியிருக்கும் என்ற கண்டக்டரிடம் கோபமாக டிக்கெட்டையும் வாங்கிவிட்டு பயணம் செய்தாராம் அந்த பஸ் கம்பெனியின் முதலாளியின் மகன். நடந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்ட அந்த டிவிஎஸ் முதலாளியோ மிகுந்த கோபத்தோடு அந்த கண்டக்டரை நாளை அலுவலகத்தில் வந்து என்னை பார்க்கச் சொல்லுங்கள் என உத்தரவிட்டிருக்கிறார். அன்று இரவு மிகவும் கவலையோடு வீட்டுக்கு வந்த அந்த கண்டக்டர் தன்னுடைய ஏழை தாயின் மடியில் தலை சாய்ந்து கொண்டு, நாளை முதல் எனக்கு இந்த வேலையும் போய்விடும் என்று தாயிடம் புலம்பினானாம். அப்போது மகனிடம் அந்த ஏழை தாய் சொன்னார்களாம், மகனே, எந்த நிலை வந்தாலும் கடமையை நேர்மையாக செய், மற்றதை கடவுள் பார்த்து கொள்வார் என்றாராம். மறுநாள் மிகுந்த பயத்தோடு அந்த முதலாளியின் அறைக்கு சென்றவரை மிகவும் அன்பாக தன்னோடு அணைத்து கொண்ட அந்த டிவிஎஸ் முதலாளியோ, இன்றிலிருந்து என் பஸ் கம்பெனியின் செக்கிங் இன்ஸ்பெக்டராக உன்னை நான் நியமனம் செய்கிறேன் என்று சொன்னாராம். முதலாளியின் மகன் என்று கூட பயப்படாமல் உனது கடமையை நீ சரியாக செய்த உன்னை போன்றவர்கள்தான் எனக்கு வேண்டும், இங்கே அதிகாரியாக இருக்க வேண்டும் எனவும் கூறினாராம். இப்படி சொன்னபோது தன் தாயின் வார்த்தைகள் எத்தனை பெரிய வேதம் என்று மகிழ்ந்த அவன் பின்னாளில் பல பஸ் கம்பெனிகளுக்கு முதலாளியானாராம் அந்த சாதாரண கண்டக்டர். ஆளை பார்த்து வேலை செய்வதும் அதிகாரங்களை கண்டு நேர்மையை கைவிடுவதும் அல்லது கண்டுகொள்ளாமல் நமக்கென நம் குடும்பம் வாழ்ந்தால் போதும் என்று அவர்களுக்கு கும்பிடு போட்டு வேலை செய்பவர்கள் சுயநலவாதிகள். நேர்மையாக தங்களது பணியை செய்தவர்கள் பணி செய்ய விடாமல் தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி ஆவணம் கொள்பவர்கள் உயிரோடு நடமாடும் பிணங்கள். கோடி கோடியாக பணம் இருந்தாலும் வானளவிய அதிகாரங்கள் இருந்தாலும் உள்ளுக்குள் நிம்மதியை இழந்து வாழும் பரிதாபத்துக்குரியவர்கள். யார் பார்க்காவிட்டாலும் ஆண்டவன் பார்க்கிறான் என்று தங்கள் கடமையை நேர்மையாக செய்பவர்கள் கெட்டு போனதாக வரலாறு இல்லை. உழைப்போம் நேர்மையாக, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் கடமையை துணிவோடு செய்வோம், பாரபட்சம் இல்லாமல் நிம்மதியாக மனநிறைவான வாழ்க்கை அமைந்தே தீரும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த கண்டக்டரோட செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க என்னுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய சேனலில் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.